அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற சேனல் இது வரைக்கும் 900க்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்கான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த Alagu sundari அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகளுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் என்னை அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். Alagu sundari என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, உங்கள் பேருக்கு ஏற்றாப்புலேயே அழகானவங்களாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறதுல முக்கியத்துவம் கொடுப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, மற்றவங்களை விமர்சனம் செய்யக்கூடிய குணம் உண்டு. நாலாவது பாயிண்ட்டு, வராட்டு பிடிவாத குணம் உண்டு. ஒரு விஷயத்தில் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுலேருந்து மாறவே மாட்டீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, ஈகோ குணம் உண்டு. ஆறாவது பாயிண்ட்டு, சுமை தாங்கி போல சின்ன வயசுலேயே குடும்ப சுமைகள், குடும்ப பாரங்களை சுமக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏழாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு பெர்ஃபெக்டாக அட்வைஸ் பண்ணுவீங்க, ஆனால் நீங்கள் அதை சரியாக ஃபாலோ பண்ண மாட்டீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, பேச்சு வாக்குக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. பத்தாவது பாயிண்ட்டு, சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம் அசிடிட்டி ப்ராப்ளம் உண்டு. 11வது பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. 12வது பாயிண்ட்டு, ஒருத்தரை பார்த்த உடனே அவரை பற்றி எடை போடக்கூடிய திறமை உங்கள்கிட்ட உண்டுங்க. 13வது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு ஹெல்த் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். 14வது பாயிண்ட்டு, உங்களுக்கு சுகர் அல்லது கல்லடைப்பு அல்லது யூரினரி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 15வது பாயிண்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதனால் பண இழப்புகளை சந்திப்பீங்க. 16வது பாயிண்ட்டு, வாலிப வயசில் காதலால் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. 17வது பாயிண்ட்டு, சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. 18வது பாயிண்ட்டு, வாய்ப்பேச்சால் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. 19வது பாயிண்ட்டு, ஒன்று உங்களுக்கு தாய்மாமன் இருக்க மாட்டார், அப்படியே தாய்மாமன் இருந்தால் அவரால் பிரயோஜனம் இருக்காது. 20வது பாயிண்ட்டு, தாய்மாமா எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பார். 21வது பாயிண்ட்டு, வீட்டில் வந்து உங்கள் ராஜ்யம் தாங்க, உங்கள் முடிவு தான் ஃபைனலாக இருக்கும். 22வது பாயிண்ட்டு, கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உங்களுக்கு உண்டு. 23வது பாயிண்ட்டு, மாமியார் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, திருப்தி அடையவே மாட்டாங்க. 24வது பாயிண்ட்டு, மாமியாருடன் கருத்து வேறுபாடு உண்டு. 25வது பாயிண்ட்டு, யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. 26வது பாயிண்ட்டு, சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, மீறி செஞ்சால் நஷ்டமாயிரும். 27வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்துலையும் ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டுங்க உங்களுக்கு. 28வது பாயிண்ட்டு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வழிபாட்டு ஸ்தலம், கோவிலோ சர்ச்சோ மசூதியோ உண்டு. ஸோ அந்த தேவதை போய் வழிபட்டுட்டு வாங்க. 29வது பாயிண்ட்டு, குதர்க்கமாக பேசுவதை வல்லவராக இருப்பீங்க. 30வது பாயிண்ட்டு, கடன் பிரச்சனை உண்டு. 31வது பாயிண்ட்டு, எவ்வளோ கடன் பட்டாலும் அடைச்சிருவீங்க. 32வது பாயிண்ட்டு, கடவுள் பக்தி உள்ள கணவர் அமைவார். 33வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் முன்னோர்கள் சாபம் கொடுத்து பிரிஞ்சு போயிருப்பாங்க.
34வது பாயிண்ட்டு குடும்பத்தை பிரிஞ்சு வாழ்வீங்க, சேர்ந்து வாழ்ந்தாலும் நிம்மதி இருக்காது. 35வது பாயிண்ட்டு இல்லற வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 36வது பாயிண்ட்டு சொந்த வீடு யோகம் உண்டு. 37வது பாயிண்ட்டு வீடு வாகனத்தால் அடிக்கடி செலவுகள் பண்ணுவீங்க. 38வது பாயிண்ட்டு வெஹிக்கிள் அடிக்கடி ரிப்பேர் ஆகும். 39வது பாயிண்ட்டு அப்பாவுக்கு 2 பேர் உண்டுங்க, வச்ச பேர் ஒன்று கூப்பிட்ற பேர் ஒன்றாக இருக்கும். 40வது பாயிண்ட்டு அப்பா முன்கோபியாக இருப்பார். 41வது பாயிண்ட்டு அப்பாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 43வது பாயிண்ட்டு ஆண் குழந்தை நினைச்ச ஒரு மனக்கவலை உங்களுக்கு இருக்குங்க. ஒரு ஆண் வாரிசு இல்லைங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசு நம்ம கட்டுப்பட மாட்டேங்கிற கவலையோ, அல்லது ஆண் வாரிசுடைய ஃபியூச்சரை நினைச்ச ஒரு கவலையோ உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். 43வது பாயிண்ட்டு அப்பா வழியில் 2 தரம் உடையவங்க இருப்பாங்க. 44வது பாயிண்ட்டு சமுதாய பதவி மற்றும் பொதுமக்கள் தொடர்புடைய பதவி உங்களை தேடி வரும். 45வது பாயிண்ட்டு வயசு வித்தியாசம் உள்ள கணவர் உங்களுக்கு அமைவார். 46வது பாயிண்ட்டு திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. 47வது பாயிண்ட்டு மேரேஜ் வந்து கோவிலில் தாங்க நடக்கும், கோவிலில் நடக்கவும் செய்யணும். 48வது பாயிண்ட்டு எனக்கு வர வேண்டிய லாபம், நியாயமாக வர வேண்டிய லாபம், ப்ரொமோஷனுக்கு போராடி போராடி பெறக்கூடிய நிலைமை உங்களுக்கு உண்டு. 49வது பாயிண்ட்டு திருமணம் அப்படிங்கிறது விருப்பமில்லாத திருமணமோ அல்லது எதிர்பாராத நேரத்தில் திருமணமோ அல்லது நிர்பந்திக்கப்பட்ட திருமணமோ உங்களுக்கு நடக்கும். 50வது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிது. அது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா தாங்க. இத்துடன் அழகு சுந்தரி என்ற பெயருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே 50 பலன் சொல்கிறேன் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை வச்சு நான் அதிகமாக இல்லை துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேர்களே, நன்றி, வணக்கம்.